அட மருதங்குடி மண்ணை விட்டு கிளப்புதுடா மருதுடை ஐயனார். அடே மருதங்குடி அழகு மயனே, நீ வந்துட்டி அல்ல பாட்டனோட இடுகாடு போச்சியாடா. இவன் குறிவாக்க வர்றானா இல்ல கமுதி பஸ் கிடைக்காம வர்றான்? எந்த ஊர்லயாவது குறிவாக்குறவன் நாடகம் நோட்டீஸோட வருவானா? எப்ப முளை யாருக்கு? என்ன பண்ற என்ன பண்ற? தூசி இல்லாம இல்லாம ஜெய் ஜெய் என்ன என்ன இருந்துச்சு? எக்கோ கட் பண்ணு மாப்ள. மாப்ள டேய் ஏண்டா எந்த ஊர்லயாவது மாலை எத்தனை உதற உதறி போடுவாங்களாடா? ஏப்பா உட்காருப்பா வெண்ணமேனே. இங்கே பப்புனாக நடித்து கொண்டிருக்கின்ற காரியாபட்டியர். ஏப்பா வேணாம்ப்பா, ரப்படுத்து கொண்டு வா மிஸ்டர் பிளாக் காட் பாய்ஸ். பொத்திட்டு உட்கார்றான். உட்காந்து நன்றி சொல்லுப்பா, நன்றி சொல்லு.
என்ன அரைப்போய் மோர மாவட்டம் தாங்க நன்றி சொல்ல.
என்னடா பொசுக்கு பிளாக் கார்ட்ஸ்
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய எனது அன்பு தம்பிகள் எம் கே ராதாகிருஷ்ணன் மற்றும் காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
இவன் என்ன சொல்றான்? ம்
தங்கப்பாண்டி கனி எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இப்போ ராஜசேகரன் நீ சொல்லலைன்னு கோச்சுக்கிறாத.
யாரு?
ராஜசேகர் ஏய்
இல்ல அவன் பேர் என்ன?
ராஜசேகர் தானே? ஆ ராஜசேகர்
ராஜ சேவா முடாய். மொட்டனாக்கு சொல்ல தெரியல அவனுக்கு. எப்போ
வரி தெரியலண்டா. ஏ ஏ ஏ அடி மாதம் காத்தடிக்க அம்மி கல்லு கூத்தடிக்க.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
நீ என்ன சொன்ன? என்னமே சொல்லலையே. என்ன சொன்ன?
சொல்.
சாமியை உட்காந்தா ஏ ஏ ஏ ஏ எப்ப சாமி அருள் நல்லா இறங்குற அருள் இறக்கலாம் தான்.
ஏப்ப அருள் இறங்கித்தேன்னு சொல்லுவேன்.
நாங்கள் பன்னெண்டு மணி கடைக்கு போயிட்டு வர்றேன். அருள் நல்லா இறக்கலாம்.
எலும்பை முறிச்சே ஒரு ஒழுக்கம் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரும் உயிரிலும்.
படுத்தா
உறக்கவல்ல பாய் விரிச்சா தூக்கவல்ல பழைய உறவுக்காரி பாதையில கண்டுகிட்டு அவ அழுக நான் அழுக அண்ணா பூரா சேர்ந்தழுக. அதுதானே அது பழைய பாட்டு.
எக்கோ கட் பண்ணுங்கப்பா. ஆ பாத்தியா?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி சும்மா அச்சா அச்சா பொச்ச கிளி.
இந்த வர்றேன், எப்ப கிழிக்கிறேன்.
வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்.
எக்கோ சுத்தமா குறைங்க போ.
எக்க வைக்காதப்பா, எக்கவே வேணாம்.
மருதங்குடி கிராமம்.
திருமங்கலம் மாவட்டம், மதுரை மாவட்டம், திருமங்கலம் வட்டம், மருதங்குடி கிராமத்திலிருந்து செய்யாமங்கலம் வந்திருக்கேன் ராதாகிருஷ்ணா. இருங்க, சூடத்தை பத்திக்கிறேன். அது அது மறந்துட்டேன். எப்படி தாம்பாளம்? நம்ம தாம்பாளம்
டேய், என்னடா
யாராவது இப்படி தாம்பாளம் பொருந்த முடியுமா? உங்க உங்க உடுக்கு.
ஒடுக்கு, நீ உட்காரு பாரு, உன்னை அறையல. அடே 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 அடே, பெட்டி கிட்டில பாவம் ஒன்றரை லட்சத்துக்கு இப்போ தாண்டா வாங்கி வச்சிருக்கேன்.
ஏய், அதுக்கு தான் சூடம் காமிக்கிறேன்.
வாடா வாடா தங்கம்.
அல்ல, ஏய் விட்றா, ஏ மொத்தமா எரிக்க பாக்குறான்டா. டேய் கொட்டுக்காரா விட்றா.
தம்பி என்ன விபூதி இருக்காடா? வாடா வாடா ராஜா.
ஆத்தாடி.
ஏ வேணாம்டா வயிறு. டேய் ஐயய்யா, இவங்க மேற்கொண்டுல வில்லங்கத்தை இழுக்கிறாங்க.
உங்களுக்கு போய் காமிக்காத போனா. நேத்து ராத்திரி இந்த காமிக்கிறேன்.
ஏ அடே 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 டேய்
அப்பா உங்களுக்கு காமிக்கணுமா? அப்பா தங்கப்பாட்டி உனக்கு காமிக்கவா?
அவன் பாப்பா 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 மாடு பொடி மாடு. அவன் என்னடா இந்த ஓட்டம் ஓடுறேன் ரேஸ் மாடு மாதிரி.
ஆண்டவா ஐயனாரே,
அப்ப படுத்து கிடந்த கம்மாக்கரை
மீன் பிடிக்க போயிருப்பாங்க கம்மாக்கரையில, அது வச்சு அங்க படுத்துட்டு இருப்பாங்க.
தம்பி உனக்கு குறி சொல்லி வர்றேன், நான் அரைஞ்சு விடுறேன். அப்புறம்
எனக்கா? எனக்கு நான் குறிய கேட்கலையா உங்ககிட்ட? நான் எப்ப உங்ககிட்ட குறி கேட்டேன்?
எதுக்கு வந்த?
நம்ம வந்து பொழுது போறதுல எதாவது பொருதுவேன். நீ படப்பு கிடைக்கல, படப்பு கிடைச்சா படப்புல கூட பொருதுவேன்.
அடே சே வாப்பா இங்கிட்டு வாப்பா.
சரி கோடாங்கி வந்துட்டீங்க, உங்கள்கிட்ட குறி கேட்கலைனாலும் உங்களுக்கு அசிங்கமா போயிடும், அதை வச்சு கேட்குறேன்.
சாம்ப சு விபூதி சுடுதா?
போதுமா? சிரிப்பாங்களா? ஆ, யூடியூப்காரன் பூரா சிரிப்பேன் தெரியும்.
அப்ப
எப்பா எந்த கோடாங்க இப்படி வருந்துறது? அப்ப ஏ என்ன சாமி ஐயனாரை கூப்பிட்டா நல்லா கூப்பிடு, இல்லைன்னா நான் ஒரு மணி நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஐயனார தூக்கம் குதிரை தூக்கி கிளம்புதுடா.
குதிரை என்ன பார்த்துக்குறீங்க நாளைக்கு
உனக்கு குறி சொல்லி வரேன்டா.
சொல்லுங்க.
குதிரை தூக்கி வரும்போது கட்டில புரண்டு விழுகிற.
எப்படி அந்த நேரம் வந்தீங்களா நீங்க? நான் பிறண்டு படுக்கும்போது எப்படியோ வந்து பார்த்துருக்க. ஏ சரியான கலாணி போய் எங்கிட்ட போயிருக்கா நேரத்தில்.
அடே உனக்கு குறி சொல்லி வரேன்டா.
சரி சரி சரி.
கம்மாயில கட்டி கிடந்த கருங்கடா வாயுது.
ஆமா, அது காக்கடா காயடிக்காம விட்டுருந்தேன்.
அருவா வெட்டுனா துவையல.
ஆமா சாமி, துவையாம விட்டுட்டேன். நாளை போய்
உன் வாழ்க்கையில இப்படி கல்ல முட்டினது மாதிரி உன் பொழப்பு இருக்குன்னு சொல்லி வர்றேன்.
நான் கல்யாணம் பண்ற மாதிரி இல்லையே, செகதியில் நடக்கும்போது புதக்கு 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 புதக்குன்னு இருக்கு.
இப்படி அகராதி மயிருக்கு தானே போனோம் மேடையில் அரைஞ்சேன். ஏலே
அடுத்த வரி தெரியல. ஏ நல்லா சமாளிக்கிறடா. ஏ கோடாங்கி நல்லா சமாளிக்கிற, வரி தெரியாம. ஏ இது என்ன உனக்கு?
அதான்
இது ஏட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
மர உடுக்கு. பிறகு வெட்டுனா முள்ளு குத்துது.
அதுக்காகத்தான் இப்ப ரொம்ப வச்சு அருகிடுறோம்.
ஏப்பா சொல்ல விடுப்பா. மூட்டம் போட்டா சாம்பலா மாறுது.
தண்ணியை தொலைச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பண்டா கரியாவாயிரும்.
இவன் கிரகம் அவனை விட்டு போகாது. ஏலே உன் வாழ்க்கையில இப்படின்னு நடக்குதுடா.
இதெல்லாம் என்னடா வாழ்க்கையில் நடக்குது? மோண்டா முள்ள விறகு வெட்டினா முள்ளு தான் குத்தும்.
ஒதுக்குறமா
எல்லாம் கறி என்ன மூட்டை போட்டா சாம்பலானவர். இதை நீ சொல்லுவ, நான் உன்னை ஊம் போட்டுக்கிட்டே போகணும். இதானடா நீ சொல்றதுக்குள்ள நான் ஊம் போடணும்.
விறகு வெட்டுறானா முள்ளு குத்துதா, இதெல்லாம் யாருக்கு கூட தெரியாது, சின்ன பிள்ளை கூட தெரியும்டா. இவன் சொல்ல சொல்ல நான் கேட்டு போகணுமா? கொட்டுக்காரா சொல்றான்.
ஏய், சம்பளம் முந்நூற்றம்பது ரூபா பிடிச்சிக்கிறேன்.
ஆமா, இப்ப மட்டும் முடிக்காம மொத்தமா கொடுத்துட்ட போடா. எத்தனைக்கு தான் நீ சொல்றதுக்கு நான் சொல்றேன்.
ஏன்னா என் வாழ்க்கையில் இப்படி
வாழ்க்கையில உழைக்க விட்டாங்க. நான் அடுத்து மண்டானே பிறந்து விடுவேன். ஒரு சம்பளம் போனா
எவன்டா ஏவி விட்டேன் இவனை? சரி சரி வை. சரி உட்கார் உட்காரு உட்காரு சொல்கிறேன்.
இதெல்லாம் எதை வைக்க? நான் கூட வைக்க சொல்ல முடியும்.
தம்பி உட்காருப்பா, பெரிய மயிர் நடிப்பு.
கண்டாலி காலு தூக்க முடிக்க இருக்க அப்படியே அப்படின்றா அப்படின்றா உட்கார முடியல. ஏ
பூரா என் உறவுகள்லாம் சிரிக்குதுடா.
அதே அப்படின்றா அப்படின்றா என்னடா
நீ வாழா காரில் ஒன்று பார்த்து நூறை தாண்டக்குள்ள உன்னை புழக்கலை.
கோடாங்கிண்டா நம்ம நம்மண்டா எப்படி இருந்தாலும் உட்காந்துக்கலாம். கோடாங்கினா தமிழங்கால போட்டு உட்காரணுமா? அதாவது அப்படின்றா அப்படின்றாளா அப்படியே கால் மடக்க முடியல.
ஆடு மேய்ச்சா குட்டி போடலை.
ஆடு மேய்ச்சா குட்டி ஓடாது, கெடாக்கி போட்டா தாங்க குட்டி ஓடும். எங்கன்னடா காக்கடா இருக்குன்னு போய் புடிச்சு விடுங்க, அப்பத்தான் குட்டி ஓடுவா.
யாரா ஏவி விட்டவன்?
ஐயோ
தங்கப்பாண்டி
ஒண்ணு கூட தெரியாம தெரியல. ஆடு மேய்ச்சா மட்டும் குட்டி ஓடாது. கல்யாணம் முடிச்சா பிள்ளை வருவான், கல்யாணம் மட்டும் முடிச்சா போதுமா? என்ன
அவன் முந்நூற்றம்பது ரூபா பிடிச்ச கடுப்புல அடிக்கிறியா? சே தாரண்டா இருடா. மாடு ஈண்டா பால் கறக்கலை.
என்னடா குறி சொல்ற நீ? மாடு ஈண்டா ஏன்டா பால்கிற கண்டுக்குட்டி குடிச்சிருச்சா?
என்ன உன் வாழ்க்கை இப்படி நடக்குதுன்னு சொல்ல வர்றேனே.
இதெல்லாம் சரி சரி, நீ சரின்னு சொல்ல என்ன காலையில் சம்பளத்தை பிடிப்ப.
ஏம்மா? ஆமா,
ஏன்டா நான் சொன்னதுக்கு நீ
அருகம்புல்லு புடுங்குனா பச்சையா இல்லை,
ஏன் காஞ்சி வச்சா?
கிணத்துல தண்ணி இல்லை,
ஏன் மோட்ரு ஓடிடுச்சா? கிணத்துல தண்ணி இல்லைன்னா பாங்கனாரா இருக்கும்.
சோறு சாப்பிட்டா உப்பு இல்லை.
ஏன் இதில் போய் வாங்கிட்டு வரணும்? பார்த்திபனூரில் போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏன்
உப்பு இல்லை இல்லைங்க.
உனக்கு தாண்டா சொல்றேன்.
எனக்கு தானா
கல்யாணம் பண்ண மங்க அமையல.
பொண்ணு அமையல. எங்கிட்டாவது அமைச்சு விடுங்களே கொடாங்கி.
ஓ
கல்யாணம் பண்ணாதவங்க யாரா இருந்தாலும் வாங்க, நம்ம கோடாங்கி அமர்த்தி விடுவாரு.
தம்பி விகே செருப்பு இருக்கா?
எத்தனை நம்பர்னு கேளுங்க.
வீட்டுக்குள்ள பெருச்சாலி முண்டுது,
அது கொஞ்சம் வந்து கண்ணை வச்சு அடைச்சிட்டேன், அடைச்சு நல்லா முழுகிட்டேன். இப்ப அப்படித்தான் முண்டிக்கிட்டே இருந்துச்சு. நம்மகிட்ட ஒரு பெருச்சாலி முண்டிக்கிட்டே தான் அங்கே இருக்கு.
நடந்தா கெவலி கத்துதுடா.
நடந்தா கவுளி வத்தல, வீட்டுக்குள்ள போனா கவுளி வத்துது.
ஏழரையில் மூணரை.
ஏழுண்டாத்தே மூணரை வரும், ஏழரைக்கு மூணரை வராது. ஏழுண்டா மூணரை, மூணரை ஏழு.
தம்பி நான் சொல்றதை மட்டும் கேளு, எதிர்த்து பேசாத, அப்புறம் மூணு நாளைக்கு யூரின் வராமல் செஞ்சிருவேன்.
சம்பளம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க. நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் சரின்னு சொன்னா சம்பளம் நூறுரூவா கூட கொடுப்பேன். சரின்னு
ஓட்டு வீடு இடிஞ்சு ஓச்சு,
காரை விட கட்ட வேண்டியதே.
குறை வீடு கட்டுனா பத்தி எரியுது, உன் கரகாச்சர உன்னைய போட்டு ஆட்டுதுடா. மறுமனை கட்ட
மருமகளை கட்டவா? இதோ அறிவிட்டானமே வச்சுருக்கீங்க, மருமகளை போய் கட்ட சொல்றீங்க. சும்மா கூடாஜி. அது
மறுமனடா.
மறுமனையா? நான் கூட மருமகளத்தை கட்ட சொல்றீங்களா கொண்டு வந்தேன். அந்த பிள்ளை எடுத்து நான் கஞ்சி வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை.
ஆ.